Hello friends, welcome to Tirupur samayal tamil. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு அருமையான மாம்பழ கேசரி தாங்க. டக்குன்னு செய்திடலாம், 10 நிமிடங்கள் போதும். பிகினர்ஸ்க்கெல்லாம் ரொம்ப ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக செய்து பாருங்கள். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிள் கிளிக் பண்ணி ஆல் கொடுங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
மாம்பழ கேசரிக்கு நீங்கள் பழமாக எந்த மாம்பழம் வேணாலும் எடுத்துக்கலாங்க. நீங்கள் ரவை எவ்வளவு போடுறீங்களோ அதுக்கு தகுந்த அளவுக்கு பார்த்து கட் பண்ணி எடுத்துக்கணும். நான் மல்கோவா மாம்பழம் தான் எடுத்துருக்குறேன். பழமாக எடுத்துக்கங்க. மாம்பழம் கட் பண்ணி எடுத்துட்டேனுங்க. இதையே பேஸ்ட்டை அடித்து எடுத்துகிட்டு வரேன். மிக்சி ஜாரில் வச்சு போட்டிருக்கிறேன். விழுத அரைச்சி எடுத்துகிட்டு வரேன். ஒரு பேன் வச்சுட்டுனுங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். சூடாகட்டும். நெய் விட்டுக்கலாங்க. முந்திரி திராட்சை வறுத்துக்கலாம். 1.5 டேபிள் ஸ்பூன் விட்டுருக்குறேனுங்க. சூடாகட்டும். நெய் சூடாகிடுச்சுங்க. முந்திரி போட்டுக்கலாம். ஒரு 20 முந்திரி இருக்குங்க. சிவக்கட்டும். பொன்னிறமாக சிவக்கணுங்க. நீங்கள் அதிகமாக வேணாலும் போடலாம், கம்மியாக வேணாலும் போட்டுக்கலாம். திராட்சையும் போட்டணுங்க. ஒரு 15 இருக்கும். வறுபட்டுருச்சு. ஒரு பிளேட்டுக்கு எடுத்து மாற்றிக்கலாம். அதே நெய்யிலேயே 250 ml கப்பில் வெள்ளை ரவைங்க, நைஸ் ரவை. இது வறுத்தது தான். ஆனாலும் நெய்யில் வறுத்து போடும்போது மணமும் சுவையும் ரொம்ப அருமையாக இருக்குங்க. வறுத்த ரவையாகவே இருந்தாலும் வறுத்து போடலாங்க. லேசாக வறுத்துக்கலாம். வறுத்த ரவை தான் இது. லேசாக வறுபட்டால் போதும், ரொம்ப கலர் மாற வேண்டியது இல்லைங்க.
எந்த கப்பில் அளவு எடுக்கிறீங்களோ அதே கப்லேயே சர்க்கரை, நெய், சர்க்கரை, தண்ணி எல்லாமே அளவு எடுத்துக்கணுங்க. நெய் வந்து உங்கள் விருப்பம் போல் தேவையான அளவுக்கு அதிகமாகவோ கம்மியாகவோ ஊற்றிக்கலாங்க. கொஞ்சம் அதிகமாக விட்டால் கேசரி நல்லாயிருக்கும். எந்த கேசரிக்குமே கொஞ்சம் ஆயில் மிக்ஸ் பண்ணி கூட விட்டுக்கலாம். வாசனை இல்லாத ஆயில் எடுத்துக்கலாம். அதே பேன்லேயே தண்ணி இந்த 250 ml கப்லேயே எந்த கப்பில் அளவு எடுக்கிறீங்களோ அதே கப்பில் அதே அளவு தண்ணி 3 கப் விட்டுக்கணுங்க. 1 கப் ரவைனா 3 கப்பு தண்ணி விட்டுக்கணும் கேசரிக்கு. கொதி வரட்டுங்க, அப்புறமா பார்க்கலாம். தண்ணி கொதி வந்துடுச்சுங்க. ரவை போட்டுக்கலாம். நல்லா கிளறி விடணும். லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க ஸ்டவ். கொஞ்சம் கட்டிகள் இல்லாமல் நல்லா கிளறி விடணும். ரவை வேகணுங்க. நல்லா வெந்ததுக்கப்புறமா சுகர் போடணும். தண்ணி நல்லா இது வத்திடணும். தண்ணி நல்லா சுண்டிருச்சுங்க. ரவை வெந்துடுச்சு. இப்போ சர்க்கரை போட்டுக்கலாம். எந்த கப்பில் நீங்கள் ரவை எடுத்தீங்களோ அதே கப்போட அளவு தான் இது. 250 ml கப்போட அளவு தான் இந்த கப்பு. ஒரு கப் எந்த கப்பில் அளவு எடுக்கிறீங்களோ அதே கப்பில் ஒரு கப்பிலிருந்து 1.25 கப் வரைக்கும் போட்டுக்கலாங்க. டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு கூட பத்தலினா கொஞ்சம் போட்டுக்குங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் மாம்பழம் கொஞ்சத்துலேயும் இனிப்பு சுவை இருக்குது, அதனால் பார்த்து அளவாக போட்டுக்குங்க. ஒரு கப் சரியாக இருக்கும் எனக்கு. நல்ல பழமாக இருந்துச்சுன்னா ஒரு கப் சர்க்கரையே சரியாக இருக்கும். 1லேருந்து 1.25 கப் வரைக்கும் போட்டுக்கலாம். நீங்கள் அதிகமாக சேர்த்துக்குவீங்கன்னா 1.25 கப் வரைக்கும் கூட போட்டுக்குங்க. நான் ஒரு கப் போட்டிருக்கிறேன். இலகி வருங்க. சர்க்கரை போடும்போது இலகி வரும்.
மாம்பழ விழுதுங்க. எந்த கப்பில் ரவை எடுத்தீங்களோ அதே கப்பில் ஒரு 3/4 கப்பு விட கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கணும். நல்லா நைஸாக அரைச்சிக்கணுங்க. மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுலேயே வெந்துருங்க. 3/4 கப்புலேருந்து 1 கப் வரைக்கும் போட்டுக்கலாங்க. மாம்பழ விழுது எந்த கப்பில் அளவு எடுக்கிறீங்களோ அதுலேயே அளவு எடுத்துக்கங்க. நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம், அரைச்சி எடுத்துக்கலாங்க. நீங்கள் கேசரி பவுடரெல்லாம் போட வேண்டியதில்லை, மாம்பழமே கலர் கொடுக்கும். ஃபுட் கலரெல்லாம் போட வேண்டியதில்லை. இருக்கட்டும். கொஞ்சமாக நெய் விட்டுக்கலாங்க. நம்ம ஏற்கனவே வறுக்கும் போதே 2 டேபிள் ஸ்பூன் விட்டுருக்குறோம். ஃபுல்லாக நெய்யே பிடிக்க விருப்பம் இல்லைன்னா கொஞ்சமாக ஆயில் மிக்ஸ் பண்ணிக்கங்க, நல்லா இருக்கும். சன்ஃப்ளவர் ஆயில் விட்டுக்கலாம். நான் ஃபுல்லாக நெய்யில் தான் போடுறேனுங்க. ஒரு சிலருக்கு நெய் ஃபுல்லாக பிடிக்காது. பார்த்து அளவாக விட்டுக்கலாங்க. 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இது வரைக்கும் விட்டுருக்குறேன். ரவை வறுத்ததுலேருந்து உங்களுக்கு கம்மியாக போகுதுன்னா நீங்கள் கம்மியாக விட்டுக்கலாம். ஸ்டவ் மீடியமில் தான் இருக்குது. ஏலக்காய் பவுடர் பண்ணி எடுத்துருக்கிறேனுங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு போடுறேன். மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏலக்காய் பவுடர் 1/4 டீஸ்பூன். ஸ்டவ் மீடியமில் தான் இருக்குது. மறுபடியும் இதோட 6 டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கிறேனுங்க. கரெக்டாக இருக்கும். இவ்வளவு நெய் வேண்டான்னா நீ கம்மியாக போட்டுக்கலாம். அருமையான மாம்பழ கேசரி ரெடி. நீங்கள் வறுத்த முந்திரி திராட்சையை போட்டுக்கலாங்க. நீங்கள் பாதாம் பிஸ்தா கூட கட் பண்ணி போட்டுக்கலாம்.
வறுத்த முந்திரி திராட்சை போட்டுக்கலாங்க. அருமையான மாம்பழ கேசரி ரெடி. ரொம்ப அருமையாக இருக்குங்க, கண்டிப்பாக செய்து பாருங்கள். கொஞ்சமாக பாதாம் கட் பண்ணி போட்டுக்கிறேனுங்க கார்னிஷ்க்கு. நீங்கள் வேணும்னா போடலாம், வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். அருமையான மாம்பழ கேசரி ரெடி. இதே மெத்தடில் செய்து பாருங்கள், ரொம்பவே அருமையாக இருக்கும். செய்து பார்த்துட்டு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என்றும் உங்கள் அன்பில் அருணா. Bye bye.